இந்த பக்கம் தாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 26, 2024 இன்று பிறந்தநாள் காணும் கோயம்புத்தூரில் வசிக்கின்ற என்னுடைய ஆருயிர் நண்பர் சதீஷ் ஸ்ரீ ஆர்ட்ஸ் அவர்களுடைய மனைவி ராஜேஸ்வரி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKATTALAI Tirupattur சார்பாக மரக்கன்று வைக்கின்றோம். நீண்ட ஆயுளும் நீங்கா புகழும் பெற்று இருவரும் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழவும், பிள்ளைகள் மற்றும் அவர்களுடைய சந்ததிகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறேன். உங்கள் திருப்பத்தூர் எம் ராஜா, தில் ஆர்டிஸ்ட்.
ஹாப்பி பர்த்டே ராஜேஸ்வரி அக்கா.